Virudhunagar மாவட்டத்தில் ரெண்டு நாள் சுற்றுப்பயணத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று முடிச்சாரு. பட்டம்புதூர்ல இன்று நடந்த நிகழ்ச்சியில முதல்வரை வரவேற்பதற்காக வைத்திருந்த வாழை மரங்கள்ல இருந்த வாழைத்தார்களை நிகழ்ச்சி முடிந்த உடனே போட்டி கொண்டு பொதுமக்கள் தூக்கி சென்ற வீடியோக்கள் வெளியாகி சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் மாவட்ட வாரியா சென்று நிர்வாக பணிகளையும் வளர்ச்சி மற்றும் நலத்திட்ட பணிகளையும் தொடங்கி வச்சு வர்றாரு. அந்த வகையில ரெண்டு நாள் சுற்றுப்பயணமா முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்று விருதுநகர் மாவட்டத்துக்கு சென்றாரு. சென்னையிலிருந்து மதுரை விமான நிலையத்துக்கு விமானத்துல வந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அதன் பிறகு கார்ல விருதுநகர் சென்றாரு. சத்திர ரெட்டியப்பட்டி விளக்குல அமைச்சர்கள் சாத்தூர் ராமச்சந்திரன், தங்கம் தென்னரசு ஆகியோர் தலைமையில பிரம்மாண்டமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதன் பிறகு சிவகாசி அருகே கன்னிச்சேரி புதூருக்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பட்டாசு தயாரிப்பு தொழிலில் ஈடுபட்ட தொழிலாளர்களை சந்திச்சு கலந்துரையாடினார். சூலக்கரை மேடு பகுதியில் உள்ள அன்னை சத்யா அம்மையார் நினைவு காப்பகம் மற்றும் பள்ளிக்கு சென்று முதலமைச்சர் ஸ்டாலின் அங்குள்ள மாணவிகளிடமும் கலந்துரையாடினார். இனிப்புகளும் வழங்கினார். மாணவிகள் ஸ்டாலினை அப்பா என்று அழைச்சாங்க. அதன் பிறகு மாலை ஐந்து முப்பது மணிக்கு விருதுநகர்ல வாகன பேரணி நடந்தது. இதையடுத்து ரெண்டாவது நாளான இன்று காலையில எழுபத்தி ஏழு கோடி செலவுல ஆறு தளங்களாக கட்டப்பட்டுள்ள புதிய விருதுநகர் கலெக்டர் அலுவலகத்தை திறந்து வச்சு பார்வையிட்டாரு. அதன் பிறகு பட்டம்புதூர்ல பயனாளிகளுக்கு பட்டா வழங்குதல் உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் வழங்கியிருந்தாரு. ரூபாய் நானூத்தி பதினேழு கோடி மதிப்புல ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருந்தாரு. இந்த நிகழ்ச்சியில ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று ஸ்டாலினிடம் நலத்திட்ட உதவிகளை பெற்றாங்க. முதல்வரை வரவேற்க பல நூறு வாழை மரங்கள் இருபுறங்களும் கட்டி வைக்கப்பட்டிருந்தது. நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு ஸ்டாலின் புறப்பட்டு சென்றோனே பொதுமக்களோட பார்வை வாழைத்தாரை நோக்கி சென்றது. போட்டி போட்டுக்கொண்டு வாழைத்தார்களை வெட்டி தோள் தலையில வச்சு சுமன்று சென்றாங்க. சிலர் வாழைத்தார்கள் இருந்த வாழைக்காய்களை ஒவ்வொன்றா பாலித்தீன் கவர்ல போட்டும் எடுத்து சென்றாங்க. இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி விவாதமா மாறியிருக்கு.